healthy யான பச்சை பயறு கஞ்சி செய்யறதுக்காக ஒரு பவுலில் 1/4 கப் பச்சை பயிறு, 1/4 கப் அரிசி சேர்த்துட்டு இதை ஒரு 2-3 தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அரிசி பயிறு ரெண்டுமே நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா இதை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 4 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன் அந்த பூண்டு பல்லும் சேர்த்துட்டு இது கூட 4 கப் தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுட்டு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்ல குலைவாக ஒரு 5லேருந்து 6 விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 6 விசில் வந்திருக்கு. விசில் சத்தம்லாம் நல்லா போனதுக்கப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அரிசி பயிறு ரெண்டுமே நல்ல குலைவாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை ஒரு கரண்டி வச்சு கொஞ்சம் லைட்டாக மசிச்சு விட்டு அப்புறம் நான் அரை கப் தேங்காய் துருவல் எடுத்து அதில் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன்.
லாம்.
அந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ இந்த கஞ்சி வந்து கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா குக் பண்ணி இப்போ கஞ்சி இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்துருச்சு.
லாம்.
ஸோ அவ்வளோதான். இப்போ பச்சை பயிறு அரிசி கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நார்மல் டேஸ்லேயும் சரி, ஃபீவர் டைம்லேயும் சரி இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது.
ச்சு.
Thanks for வாட்சிங்.